இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கோலிவுட்டோட சர்ச்சை நாயகனா வலம் வரவர் நடிகர் தனுஷ். சினிமாவில் யாருக்கு விவாகரத்து ஆனாலும் அதில் தனுஷ் பெயரும் அடிபடுறது தொடர்கதையாயிடுச்சு. அதெல்லாம் வெறும் வதந்தி அப்படின்னு கடந்து போனாலும் serial நடிகை ஒருத்தவங்க ஓப்பனாகவே தனுஷ் கூட அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அழைப்பு வந்ததா சொல்லி பேட்டி ஒன்றுத்துல பேசி இருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த நடிகையோட பெயர் மன்யா ஆனந்த். இவங்க சன் டிவியில ஒளிபரப்பான வானத்தை போல, அன்னம், மருமகள் போன்ற சீரியல்கள்ல நடிச்சிருக்காங்க. அவங்க கொடுத்திருக்க பேட்டி தற்பொழுது வைரல் ஆகிட்டு வருது. நடிகை மன்யா சொல்லி இருக்கிறது, நடிகர் தனுஷோட டீம்ல இருந்து ஸ்ரேயாஸ் அப்படின்றவங்க எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்கிட்ட ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு, பண்றீங்களான்னு கேட்டாங்க. சரி, உங்களுடைய டிமாண்ட் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் ரொம்ப ஓவர் கிளாமர் இருந்தாலும் நடிக்க மாட்டேன், ரொம்ப சென்டிமெண்ட்டா இருந்தாலும் பண்ண மாட்டேன், எனக்கு டீசென்டான கேரக்டர் இருந்தா நடிப்பேன் அப்படின்னு சொன்னேன். தனுஷ் சார் படமா இருந்தாலும் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டாங்க. நான் யார் படமா இருந்தாலும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்ததா கமிட்மெண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்டேன். ஹீரோ கூட கமிட்மெண்ட் இருக்கணும்னு சொன்னாங்க. நான் அதையெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சில நாள் கழிச்சு இதே போல இன்னொரு மேனேஜர் கிட்ட இருந்து எனக்கு மெசேஜ் வந்திருந்தது. அவரும் தனுஷ் படத்துல நடிக்க சான்ஸ் தரதா சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஸ்கிரிப்டையும் எனக்கு அனுப்பியிருந்தாரு. நான் அதை படிக்கவே இல்லை. அந்த நபர் உண்மையிலேயே தனுஷ் மேனேஜர் தானா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா இது போல நிறைய நடந்திருக்கு. நான் தனுஷ் கூட வேலை பார்த்த என்னுடைய சக நடிகை ஒருத்தவங்க கிட்ட இதை பத்தி சொன்னேன். அதுக்கு அவங்க இது தனுஷுக்கே தெரியாம நடக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு உண்மை எது அப்படின்னு தெரியல. எனக்கு மட்டும் இல்ல, நிறைய நடிகைகளுக்கு இது மாதிரி நடந்திருக்கு. இத கவனத்துல கொள்ளணும் அப்படின்னு நடிகை மன்யா சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த தனுஷ் ரசிகர்கள் இது சிவகார்த்திகேயன் வேலையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா சில மாதங்களுக்கு முன்னாடி தனுஷோட மேனேஜர் ஸ்ரேயஸ் இது பற்றி ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. தன்னோட பெயரை பயன்படுத்தி சில மோசடியில ஈடுபடுறதா அவரு சொல்லியிருந்தாரு. ஒருவேளை அது மாதிரி ஒரு மோசடி வலையில மன்யா சிக்கி இருக்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு நெட்டிசன்கள் சொல்லிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.